சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா விஜே பாரு இந்த டைட்டில தட்டி தூக்கிடுவாங்க போலயா. அவங்க அந்த டைட்டில தட்டி தூக்குறாங்களோ இல்லையோ, இவங்களே டைட்டில தூக்கி கையில கொடுத்துருவானு போல. ஏன்னா அந்த பொண்ணு சும்மா இருந்தாலும் இவனும் சும்மா இருக்க மாட்டேங்கானு ப்ரோ. தேவையில்லாம அந்த பொண்ணை போட்டு டார்கெட் பண்ணி, தேவையில்லாம அந்த பொண்ணை போட்டு அடி அடி நடிச்சு, தேவையில்லாம அந்த பொண்ணை வச்சு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கண்டென்ட் பண்ண கண்டென்ட் பண்ண அது ஆட்டோமேட்டிக்கா விஜே பாருக்கு தான் சப்போர்ட்டா மாறும். ரீசெண்ட் டேஸா விஜே பாருக்கு பயங்கரமான சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள இவனை சும்மா இல்லாம அவனை கேம் ஆடுறதை விட்டுட்டு விஜே பாருக்கான கேம் ஆடுறானு. விஜே பாரு எப்படி டவுன் பண்ணலாம், விஜே பாரு எப்படி அட்டாக் பண்ணலாம், விஜே பாரு எப்படி கிண்டல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விஜே பாருக்கான கேமை பிடிச்சி இவனை ஆடிட்டு இருக்கானு. அந்த வகையில ரீசெண்ட் டேஸா மக்கள் விஜே பாருக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சப்போர்ட்டை சும்மா மட்டும் கொடுக்கல காய்ஸ், ஓட்டுகளை போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. வேற லெவல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு அவங்க டாப் 1ன்னு கூட சொல்லலாம், ஓகேவா? பட் டாப் 1 சொல்லவும் முடியல, சொல்லாம என்னால இருக்கவும் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காங்க. அங்க என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கறத நான் ஓப்பனா சொல்றேன். அது மட்டும் இல்லாம நீங்க யோசிக்கலாம், ப்ரோ என்ன ப்ரோ டார்கெட் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி விஜே பருவம் வீட்டுக்குள்ள பல பேரை டார்கெட் பண்ணிருக்காங்க ப்ரோ, அப்ப இப்போ அவங்க டார்கெட் பண்றது மட்டும் என்ன ப்ரோ தப்புன்னு சொல்லி கண்டிப்பா நீங்க கேட்பீங்க. அங்கதான் நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. பிக் பாஸ் வந்து ஒரு 60 நாள் கடக்க போறோம், ஓகேவா? இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 வாரங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த 2-3 வாரங்கள் மட்டும்தான் வீட்டுக்குள்ள டாஸ்க் இருக்கும், மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ஒரு சின்ன கேப் இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்டு, டிக்கெட் ஃபினாலே, பணப்பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாட்கள் ஓடிடும். அந்த டைம்ல யார் பெர்ஃபார்ம் பண்றா, யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி மக்கள் பெருசா கவனிக்க மாட்டாங்க. வரப்போற இந்த 2-3 வாரங்கள் மட்டும்தான் மக்கள் வந்து இவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஓட்டு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது கடைசி நாட்கள்ல ஒருத்தரை டார்கெட் பண்றது கண்டிப்பா அந்த நபருக்கு தான் பயங்கரமான பாசிட்டிவ் ஆகும். இதுக்கு முன்னாடி அவங்க டார்கெட் பண்ணாங்க, இல்ல நான் சொல்லவே இல்லை. பட் இப்போ விஜே பார்வை டார்கெட் பண்றது தப்பு. ஏன்னா விஜே பார்க்கான கேம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த பொண்ணை நீங்க எவ்வளவுதான் டார்கெட் பண்ணி அடிச்சாலும் அந்த பொண்ணு டவுன் ஆக மாட்டேங்குது. அந்த பொண்ணு ஒரு செகண்ட் டவுன் ஆகி உட்கார்ந்தாலுமே அடுத்த செகண்ட் என்ன பண்ணுதுன்னா எந்திரிச்ச உடனே வந்துடுறாங்க. வந்துட்டு நான் வரப்பா, ஏய் நான் இருக்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுறுசுறுப்பா அந்த ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க, ஓகேவா? அது மக்களுக்கு இப்ப பிடிச்சிருக்கு. என்னதான் அடிச்சாலும் அந்த பொண்ணு எந்திரிச்சு வருது இல்ல, அப்ப அந்த பொண்ணுக்கு தான் நாங்க சப்போர்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு பார்வதிக்கு பயங்கரமான சப்போர்ட் வந்துட்டு இருக்கு, ஓகேவா? அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா இப்போ ஓட் லிஸ்ட் பயங்கரமா சேஞ்ச் ஆயிருக்கு, பயங்கரமா பல பேர் மேல ஏறி வந்திருக்காங்க, சில பேர் பயங்கரமா கீழே போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில யார் டாப்ல இருக்கா, யார் கீழே இருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களே சொல்லுங்க, ரீசெண்ட் டேஸா இவங்க எல்லாருமே விஜே பார்க்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் ஆடுற மாதிரி உங்களுக்கு தோணுதா இல்லையா? எனக்கு கண்டிப்பா தோணுது. பட் இந்த கேமை விஜே பார்வும் பல இடங்கள்ல போட்டிருக்காங்க. பல நேரங்களில் கூட்டத்தை சேர்த்து ஒரு சில பேரை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா கடைசி நாட்கள்ல இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பா அது விஜே பார்க்கு தான் பாசிட்டிவ் ஆகும். ஏன்னா விஜே பார் இப்ப அவங்க கேமை மாத்திட்டாங்க ப்ரோ. கடந்த 3 வாரங்களா அவங்களுக்கான கேமை பக்காவா மாத்திட்டாங்க. அந்த ஹோட்டல் டாஸ்க் இருக்குல்ல, ஹோட்டல் டாஸ்க்ல இருந்து வீட்டுக்குள்ள டாஸ்க்னு கொடுத்துட்டா அந்த டாஸ்க்கை ரொம்ப நீட்டா பண்ணணும். டாஸ்க்கை ரொம்ப நீட்டா பண்ணி மக்கள்கிட்டயும் பாராட்டுகள் வாங்கணும். அது மட்டும் இல்லாம பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.
அன்னையில இருந்து இப்போ வரத்துக்கு வீட்டுக்குள்ள என்ன வீக்லி டாஸ்க் வந்தாலுமே அந்த வீக்லி டாஸ்க்கை நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பெஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்குமே பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே அவங்களுக்கான கேரக்டர் விட்டு கீழே இறங்கி வந்து பாரு மோடுக்கு வந்து யாரையுமே அட்டாக் பண்ணி பேசல. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வார்டன் மோட்லேயே தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாருமே அட்டாக் பண்றது விஜே பாருக்கு தான் பிளஸ் ஆகும். இப்போ பிளஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ விஜே பாரு அவர்கள் ஓட் லிஸ்ட்ல மேல வந்திருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, அப்போ டாப்ல இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், இப்போ விஜே பாரு தான் டாப்ல இருக்காங்க. பட் பக்கத்திலே நம்ம திவ்யாவும் இருக்காங்க. நான் சொல்றேன், விஜே பாரு இங்க இருக்காங்க, பக்கத்திலே Divya இருக்காங்க. ஓகேவா? திவ்யாக்கு வந்து கடந்த 2 வாரங்கள் நல்ல ஓட்டுகள் வந்துச்சு. அந்த ஓட்டுகள் இப்போதைக்கு அப்படியே வந்துட்டு இருக்கு. அதனால Divya இப்படி இருக்காங்க, விஜே பாரு இப்படி இருக்காங்க. கொஞ்சம் ஓட்டுகள் டிஃபரெண்ட், சொல்லப்போனா கொஞ்சம் ஓட்டுகள் தான். இதே மாதிரி பாரு வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியா மேல போயிருவாங்க. திவ்யாக்கான பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது சுத்தமா இல்ல, சும்மா வாய் பேச்சு மட்டும் தான் இருந்த மாதிரி எனக்கு தோணுது. அப்பப்ப நல்லா பண்றாங்க, அப்பப்போ ஒரு மாதிரி அவங்க பண்ண விஷயத்தெல்லாம் அழிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. அந்த வகையில திவ்யாக்கான ஓட்டுகள் இங்கே தான் இருக்கு. ஆனா பாருக்கான ஓட்டுகள் ஏறி வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு புரியுதா? டிஃபரன்ஸ் புரியுதா? ஏறி வந்துகிட்டே இருக்கு. மக்கள் வந்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியாது ப்ரோ, என்ன வேணா நடக்கலாம். ஓகேவா? ஃபைனல் ஸ்டேஜ்ல என்ன வேணா நடக்கலாம். பட் இப்போதைக்கு விஜே பாரு டாப்ல இருக்காங்க, Divya அவர்களும் டாப்ல இருக்காங்க. நீங்க அன்அபிஷியல பாத்தீங்கனாலே விக்ரம் அவர்கள் முதல் இடத்துல இருக்காப்ல, ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் வாங்கி வச்சிருக்காப்ல. விக்ரமுக்கு எங்க இருந்து இப்படி ஓட்டுகள் வருது எனக்கு சுத்தமா தெரியல ப்ரோ. எங்க இருந்து ஓட்டுகள் வருது, எப்படி ஓட்டுகள் வருது, யார் ஓட்டுகள் போடுறா, எந்த விஷயமும் எனக்கு புரிய மாட்டேங்குது. பட் விக்ரமுக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அதுல பார்க்க போனீங்கன்னா விக்ரம் வந்து ஒரு 1,05,000 ஓட்டுகளை வாங்கி வச்சிருக்காப்ல. 1,05,000 ஓட்டுகளை வாங்கி முதல் இடத்துல இருக்காப்ல அன்அபிஷியல. பட் அபிஷியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருக்கு, அதை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஸோ இரண்டாவது இடத்துல அன்அபிஷியல பாரு இருக்காங்க. ஸோ பாருவை பொறுத்த வரைக்கும் ஒரு 90,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அன்அபிஷியலே இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ அபிஷியல வரமாட்டாங்களா? ஏன்னா முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஓட்டு லிஸ்ட்ல ஒருத்தவங்க பாட் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க, பயங்கரமா வாங்கிட்டு இருக்காங்க. பட் அந்த நபர் மேல வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா எண்ட் ஆஃப் the சீசன்ல கண்டிப்பா டைட்டில் அவங்களால அடிக்க முடியாது. அதனால ஓப்பனா சொல்ல முடியும், கண்டிப்பா டைட்டில் அப்படிங்கிறது அந்த நபருக்கு போகாது. நான் யாரை குறி வச்சு சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா if you know you know, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த வகையில் பாரு அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடத்துல Divya. ஸோ பாருவை பொறுத்த வரைக்கும் ஒரு 90,000 ஓட்டுகள், Divya பொறுத்த வரைக்கும் ஒரு 77,000 ஓட்டுகள் தான். அன்அபிஷியலே இவ்வளவு பெரிய டிஃபரெண்ட் இருக்கும்போது அபிஷியல் இருக்காதா? பட் அபிஷியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃபரெண்ட், கொஞ்சம் சின்ன சின்ன டிஃபரன்ஸ்ல போயிட்டு இருக்கு. பட் அபிஷியலா லைட்டா Divya மேலையும் பாரு கீழே இருக்காங்க. பட் பாருக்கான ஓட்டுகள் ஒய் அப்படின்னு வந்துட்டு இருக்கு, திவ்யாக்கான ஓட்டுகள் இ, இ, இ அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன வேணா நடக்கலாம். அடுத்த வாரம் இதே மாதிரி நம்ம பாரு அவர்கள் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பாரு அட்டாக் பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா பாருக்கு பயங்கரமான பாசிட்டிவ் ஆகும். என்ன வேணா நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் Divya அவர்கள் மூணாவது இடத்துல இருக்காங்க அன்அபிஷியல்ல. நாலாவது இடத்துல நம்ம காமு மாமா இருக்காப்ல. காமு மாமா அன்அபிஷியல் ஒரு 76,000 ஓட்டுகளை வாங்கி வச்சிருக்காப்ல. காமு மாமாக்கும் நல்ல ஓட்டுகள் வருது. காமு மாமாவும் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றாப்ல. எங்க காமு மாமா ஸ்லிப் ஆகுறாருன்னா அது விஜே பாரு கூட சேரும் போது தான். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரும் தனித்தனியாவே கேம் ஆடலாம் ப்ரோ. இந்த ரெண்டு பேரும் தனித்தனியாவே கேம் ஆடினாலே நல்லாவே சப்போர்ட் கிடைக்கும். பட் இவங்க ரெண்டு பேரும் எமோஷனலி ஒரு கனெக்ட் வேணும்னு சொல்லிட்டு அப்பப்போ கனெக்ட் ஆகிறாங்க.
அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் அன்அஃபிஷியல் நம்ம காமு மாமா 4வது இடத்துலையும், 5வது இடத்துல அமித் அவர்கள் இருக்காப்ல. அமித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 50,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. பட் இந்த ஓட்டை நீங்க பெரிய ஓட்டா கணக்கில் எடுக்கக்கூடாது. என்ன ப்ரோ சொல்ற, புரியல ப்ரோன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இந்த ஓட் லிஸ்ட்ல மொத்தம் 11 பேர் இருக்காங்களா, 11 பேர்ல 4 பேர் மட்டும்தான் நல்ல ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஓட்டுகள், யாருமே பக்கத்துல வர முடியாத அளவுக்கு இவங்க 4 பேர் மாத்தி மாத்தி ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் கீழே இருக்க அந்த 6 பேர் இருக்காங்கல்ல, அந்த 6 பேருமே சமமான ஓட்டுகள்ல தான் இருக்காங்க. அது அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி சமமாக தான் இருக்காங்க. அந்த வகையில் 5வது இடத்துல அமித் அவர்கள் ஒரு 50,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. ஓகேவா? அதுக்கு கீழே ரம்யா ஒரு 46,000 ஓட்டுகள், அதுக்கு கீழே வியானா ஒரு 46,000 ஓட்டுகள், அதுக்கு கீழே கனி ஒரு 45,000 ஓட்டுகள், அதுக்கு கீழே பிரஜன் ஒரு 45,000 ஓட்டுகள், அதுக்கு கீழே அரோரா ஒரு 45,000 ஓட்டுகள், அதுக்கு கீழே சாண்ட்ரா ஒரு 45,000 ஓட்டுகள். இந்த மாதிரி எல்லாருமே சமமான ஓட்டுகள் தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில் ஒரு மட்டை மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. அவங்க கிட்ட கண்டென்ட்டுமே சேமா தான் வருது. யாருமே அதிகமான கண்டென்ட் கொடுக்குற ஆளும் இல்லை, கம்மியான கண்டென்ட் கொடுக்குற ஆளுமே இல்லை, சமமான ஆட்கள் தான் அந்த இதுக்குள்ள இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் யாரா வேணா இருக்கலாம். ஓகேவா? பட் ஒருத்தவங்களுக்கான பேரு லைட் லைட்டா அடிபட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பேசலாம். ஸோ அந்த வகையில் அமித் அவர்கள் ஒரு 50,000 ஓட்டுகளை வாங்கி 5வது இடத்துலையும், ரம்யா அவர்கள் ஒரு 46,000 ஓட்டுகள் எடுத்து 6வது இடத்துலையும், வியானா வந்து 7வது இடத்துலையும், 8வது இடத்துல கனி, 9வது இடத்துல பிரஜன், 10வது இடத்துல அரோரா, 11வது இடத்துல சாண்ட்ரா, இப்படிதான் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாருமே இன்னும் பர்ஃபார்ம் பண்ணும். இப்படியே உட்கார்ந்துருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், வரப்போற வாரங்கள்ல என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாரையுமே மக்கள் ஒரே பார்வையில தான் பாக்குறாங்க. அப்பப்ப கண்டென்ட் கொடுப்பாங்க, அப்பப்ப ஏதாவது பேசுவாங்க, அப்பப்ப தலையா காட்டுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த 6 பேர். ஓகேவா? ஸோ வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா நல்லபடியா கண்டென்ட் கொடுக்கணும், இறங்கி ஆடணும், நிறைய பேசணும், நிறைய விஷயங்கள் புதுசா ட்ரை பண்ணணும். அப்படி இருந்தா தான் கரெக்டா இருக்கும். பட் இவங்க புதுசா ட்ரை பண்றது எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா ப்ரோ? சும்மா பாட்டு எழுதுறது, கவிதை எழுதுறது, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, பீட் பாக்ஸிங் பண்றது, இதை மட்டுமே புது திறமை நினைச்சிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்க்கு அந்த திறமை வேணும். ஆனா அந்த திறமை ஒரு பார்ட்டு தான், ஒரு முக்கில் வச்சுக்கோங்க. பட் இந்த பிக் பாஸ்க்கு கண்டென்ட் கொடுக்குற ஒரு ஆள் வேணும். கண்டென்ட் கொடுக்கணும். வீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்காங்களா, அந்த வேலையை கிரியேட்டிவா பண்ணணும், அந்த வேலையை கிரேசியா பண்ணணும். ஒரு மாதிரி மக்கள் வந்து உங்களை அப்படி பார்க்கணும், யாரா இவன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த லெவலுக்கு டிஃப்ரெண்டா பண்ணாதான் நீங்க லைம் லைட்ல இருந்துட்டே இருப்பீங்க. இப்போ வீட்டுக்குள்ள வியானான்னு ஒரு பொண்ணு இருக்கு, என்ன பண்ணுது? கேமரால போய் என்னத்தையா பண்ணிக்கிட்டே இருக்கு. வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் சொல்றேன், வீட்டுக்குள்ள என்ன உங்களுக்கு கொடுத்தாலுமே அதை ரொம்ப கிரேசியா பண்ணணும். அதுக்குன்னு வியானா மாதிரி பண்ணாதீங்க. வியானா மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா சாணி உருண்டுன்னு சொல்லி உருட்டி வெளியே தூக்கி போட்டுருவாங்க. விக்ரம் மாதிரி, பார்வதி மாதிரி, வேற யாரா சொல்லலாம், காமு மாமா மாதிரி, திவ்யா மாதிரி, இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். சின்ன கேப் கிடைச்சாலும் அந்த கேப்ல வந்து டமார் நீங்க வெடிச்சிடணும். வெடிச்சு அன்னைக்கான கண்டென்ட் ஃபுல்லா நீங்களா தான் இருக்கணும். அன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள உங்களை பத்தி தான் பேசணும். அன்னைக்கு 1 hour எபிசோட்ல நீங்க தான் வரணும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணணும். ஓகேவா? இப்ப விக்ரம் எடுத்துக்கோங்க, வீட்டுக்குள்ள என்ன கேப் கிடைச்சாலும் அங்க போய் என்னத்தையும் பண்ணிட்டே இருக்காப்ல. இப்போ இந்த டாஸ்க் கிடைச்சிச்சு, இந்த டாஸ்க்ல என்ன பண்ணாப்ல, ஒரு கொடூர குழந்தை மாதிரி ஒரு கேரக்டரை கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கொடூரமா பண்ணிட்டு இருந்தாப்ல. நேற்று நைட்டு கூட பார்த்திருப்பீங்க, பார்வதியை பாத்திரங்களை விடாம அப்படியே பார்வதி பின்னாடியே சுத்திட்டு இருப்பாப்ல. அந்த மாதிரி கேப் எங்கெல்லாம் கிடைக்கும் அங்கெல்லாம் வந்து உங்களுக்கான கண்டென்ட்டை நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி போட்டா மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆக முடியும். அந்த வகையில இந்த 6 பேர்லாம் எனக்கு தெரிஞ்சு பெருசா மேலே ஏறிக்க மாட்டாங்க ப்ரோ. இந்த 6 பேர்லாம் வரப்போற நாட்கள்ல கலந்து போக போற ஒரு பெட்டி தான். இந்த ட்ரெயின்ல வரப்போற நாட்கள்ல கலந்து போற ஒரு பெட்டி. எனக்கு தெரிஞ்சு மேல இருக்க இந்த 4 பேர் தான் ஸ்டேஷனுக்கு போலாமா வேணாமான்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்க ஒரு பெட்டி. விக்ரம், பாரு, Divya, காமு மாமா. அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்கள் நாமினேஷன்ல வருவார். ஸோ வினோத் அவர்களை பார்க்கலாம். எஃப்ஜேலாம் எனக்கு தெரிஞ்சு அவனும் கலந்து போற பெட்டி தான். வினோத்தை எடுத்துக்கலாம். இந்த 5 பேர் தான் நான் லிஸ்ட்ல வச்சிருக்கேன் ப்ரோ. இந்த 5 பேர் தான் மாத்தி மாத்தி அடிச்சுட்டு மேலே வர போறாங்க. மேபி சபரி சேனலுக்கான சப்போர்ட்ல மேலே ஏறி வருவார். ஸோ இந்த 6 பேர் தான் எனக்கு தெரிஞ்சு ஸ்டேஷனுக்கு போலாமா வேணாமா, ஸ்டேஷனுக்கு போனா கரெக்டா இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயினை ஓட்டிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.